iPhone 17 வாங்க மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரலை காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். ஆப்பிள் நிறுவனம் சமீபத்தில் வெளியிட்ட iPhone 17 போனை வாங்க மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அதிகாலை முதலே காத்திருந்த மக்கள் தள்ளுமுள்ளில் ஈடுபட்டு மோதலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். iPhone 17 வாங்க அதிகாலை முதலே காத்திருந்த மக்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அது மோதலில் முடிந்திருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
சாருலதா, உலகம் முழுவதும் iPhone வாங்குவதற்கென வாடிக்கையாளர்கள் அதிகமாக ஆர்வம் காட்டுவார்கள். குறிப்பாக அமெரிக்கா உள்ளிட்ட மேலை நாடுகளிலும் கூட ஒவ்வொரு ரக ஐபோன்கள் அறிமுகப்படுத்தப்படும் போதும் அந்த புதிய ரக ஐபோன்களை தாங்கள் வாங்கிவிட வேண்டும் என்ற ஆர்வம் என்பது அதிகரித்து காணப்படும். அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவை பொறுத்தவரை அடுத்தடுத்த மாடல் ஐபோன்கள் என்பது அறிமுகம் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் iPhone 16 Pro மற்றும் அதன் சீர்வரிசையில் இருக்கக்கூடிய 16 Pro Max உள்ளிட்ட அந்த ஐபோன்கள் என்பது அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக 2025ஆம் ஆண்டான இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி iPhone 17 Pro மற்றும் அதில் இருக்கக்கூடிய அந்த சீர்வரிசைகளில் வரக்கூடிய அந்த புதிய ரக ஐபோன்கள் அறிமுகம் செய்யப்பட இருப்பதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டது. அதற்கான அந்த முன்பதிவு ஆன்லைன்களில் நேரடியாக முன்பதிவு செய்து ஐபோன்களை பெற்றுக் கொள்வதற்கான அந்த முன்பதிவு 12ஆம் தேதி தொடங்கியது. ஏராளமானவர்கள் முன்பதிவு வாயிலாக அந்த ஐபோன்களை பெற்றுவதற்காக முன்பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது இன்று முதல், அதாவது இன்றைய தினம் முதல் நேரடியாக iPhone ஷோரூம்களில் இந்த மொபைல் போன்கள் விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக iPhone 16, 16 Pro Max உள்ளிட்டவைகளை விட அதிக திறன்கள் மிக்கதாக இந்த iPhone 17 Pro Max என்பது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக iPhone 17 சீரீஸை பொறுத்தவரை 4 சீரீஸ்களாக வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக iPhone 17, iPhone 17 Air, iPhone 17 Pro மற்றும் iPhone 17 Pro Max உள்ளிட்டவைகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 83,000 ரூபாய் தொடங்கி 1,50,000 ரூபாய் வரையிலாக இந்த விற்பனை என்பது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஷோரூம் பிரைஸை பொறுத்தவரை ஒரு சில கடைகளை பொறுத்தவரை அந்த வித்தியாசம் என்பது இருக்கக்கூடும். இந்த நிலையில் இன்றுதான் தொடங்கப்பட்டிருப்பதன் காரணமாக டெல்லி மற்றும் மும்பை உள்ளிட்ட தலைநகரங்களில் தொடர்ச்சியாக அந்த iPhone வாங்குவதற்காக அதிகமாக மக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். குறிப்பாக நேரடியாக ஷோரூம்களில் போகும் பட்சத்தில் அந்த iPhone 17 Proவில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பம்சங்கள் என்ன, அந்த 4 சீர்வரிசைகளில் எந்த செல்போன் பயன்பாட்டு அதிகமாக இருக்கும் என்பது தொடர்பாக நேரடியாக பார்த்து வாங்க முடியும். இதனால் தற்போது நேரடியாக சென்று வாங்குவதில் அதிகமாக மக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அந்த கூட்ட நெரிசல் இதனால் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை நம்மளால் காட்சிகளால் பார்க்க முடிகிறது. டெல்லி, மும்பை உள்ளிட்ட அனைத்து முக்கிய நகரங்களிலுமே தற்போது iPhone ஷோரூம் முன்பாக ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மும்பை நகரில் ஒருவருக்கொருவர் மாறி மாறி தாக்கிக் கொள்ளக்கூடிய காட்சிகள் என்பதும் நம்மால் பார்க்க முடிகிறது. போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாத காரணத்தினால் தற்போது இது போன்ற கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஐபோனை பொறுத்தவரை பொதுமக்களுக்கு எப்போதும் ஆர்வம் என்பது அதிகரித்து காணப்படும். இந்த சீரீஸை பொறுத்தவரை தொடக்கமாக அந்த ரேம் பொறுத்தவரை 8 GB RAM என்பது கொடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாமல் தொடக்கத்திலேயே அந்த ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி என்பது 256 GB என்பது ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி கொடுக்கப்பட்டிருக்குது. அதை தொடர்ந்து iPhone ஏர் மற்றும் ப்ரோ மேக்ஸ் உள்ளிட்டவற்றில் தொடர்ச்சியாக அதிகரிக்கப்படுகிறது. எனவே இந்த சிறப்பம்சங்கள் ஆகிய இருப்பதன் காரணமாகவே தற்போது இந்த ஐபோன்களை வாங்குவதற்காக அதிகப்படியாக அந்த பயனாளர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.